மகரம் மகராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்லுவேன். பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்தை 3 சுபர்கள் வலுத்து பார்க்குறாங்க. பாக்கியாதிபதி இப்போது 3ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட, நீச்சமாகி இருந்தாலும் கூட நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அமையுது. இந்த மாதத்தோடைய கடைசியிலிருந்து உங்களுக்கு ஏழரை சனி முழுசுமாக விலகுது. மார்ச் 29ஆம் தேதியோட உங்களை 7.5 வருஷம் அப்படியே சும்மா அப்படியே ஒரு மாதிரி ஆட்டி வச்சிருந்த ஏழரை சனி கம்ப்ளீட்டாக விலகுறாரு. எல்லா நிலைமைகளும் மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது நடந்திருக்கு. பாக்கியங்கள் அதிகரிக்க போகுது. பாக்கியங்கள் அதிகரிக்க போகுதுன்னா என்ன? வீடு வாங்க போறீங்க. இப்போ சொந்த வீட்டில் தான் இருக்கிறேன், இதை விட ஒரு நல்ல வீடு வாங்க முடியும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். நல்ல வண்டி, ஒரு 2 வீலர் வச்சுருக்கிறேன், 4 வீலருக்கு மாறணும், மாற போகிறீங்க. நல்ல வண்டி வாகனங்கள். கடந்த 5 வருஷங்களாக எது உங்களுக்கு தடையாக இருந்ததோ, இந்த பிரச்சனை இருந்தது, இந்த பிரச்சனை இருந்தது, புள்ள சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, அல்லது வீட்டிலேயே அப்பா அம்மா எனக்கு எதிராக இருக்கிறார்கள், எல்லாம் பேசுகிறார்கள், உறவுகள் சரியில்லை, நட்புகள் சரியில்லை, வேலை நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, கடன் தலைக்கு மேலே போட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கு, ஏதோ என்ன கண்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், மற்ற ஆளாக இருந்தால் எங்கேயோ ஊரை விட்டு ஓடி போயிருப்பார். இந்த மாதிரியாக ஏதேனும் ஒரு தொல்லையில் ஏழரை சனியின் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட, கடுமையாக மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் அப்படியே படிப்படியாக, நான் ஜீ பூம்பான்னு சொல்லிட்டு இந்த மாதமே எல்லாம் நடந்துரும்னு சொல்ல மாட்டேங்க. வாழ்க்கையில் கெட்டதுகள் உடனே நடக்கும், நல்லது நிதானமாக தான் நடக்கும். இங்கே எந்த ஒரு அலாவுதீன் கை விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? அலாவுதீன் அப்படி தேய்ச்ச உடனே அப்படியே பூதம் வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருமே. நமக்கெல்லாம் எந்த அலாவுதீன் விளக்கும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆனால் உங்களுடைய உழைப்பு இனிமே உங்களுக்கு ஒட்டும். இதுதாங்க இன்னைக்கு இந்த மாத ராசி பலனுடைய சாராம்சம். தொழில் நல்லா இருக்கும், முயற்சிகள் பலிக்கும், தடைகளாக இருந்தவைகள் விலகும். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு தடையினால தானே நமக்கு எவ்வளவோ நல்லா பண்ணுறோம், நான் என் முயற்சியில் கரெக்டாக தான் இருக்கிறேன், ஆனால் என்னமோ கடவுள் கண்ணை திறக்கலை. இப்படி தானே மகர ராசிக்காரர்கள் ஒரு 5 வருஷமாக புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. இது எல்லாமே அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பிக்கிறதுங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாடு போவதற்கு தடை இருந்தவர்களுக்கு அந்த தடைகள் விலகி பாஸ்போர்ட் அனுமதி போன்றவைகள் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. படிப்படியாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், ரொம்ப முக்கியமாக முதல் கல்யாணம் தோற்று போய் முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது திருமணம் நல்லா நடக்குமான கொஞ்சம் யோசனையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செகண்ட் மேரேஜ், ஒரு நல்ல லைஃப் அமையக்கூடிய தன்மைகள் உண்டு. எல்லா விதத்திலும் ஆரோக்கியம் இல்லாமல் போயிருந்தவங்க, ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் இருந்தவங்க, பிள்ளைங்க செட்டில் ஆகிறத பார்க்க முடியலையேன்னவங்க, பிள்ளைகளுக்காக ஒரு தொழில் ஆரம்பித்து வச்சு கொடுத்துட்டு அதை அவங்க சரியாக கவனிக்காமல் இல்லாமல் இருந்தவங்க, இந்த மாதிரியான சோதனைகள் எல்லாவற்றையும் நீங்களே சாதனைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சுபமான நல்ல மாதங்க மார்ச் மாதம் இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாசத்துக்கு அதிதேவதை அதிபதி யாருன்னு கேட்டால் குரு பகவான். நீச்சம் அடைஞ்ச ஒரு அமைப்பு. இந்த ஒரு மாசம் நீங்க பல்ல கடிச்சுக்கிட்டு லூஸ் ஸ்டாக் கூடாம தான் தேவைகளை இத்தனை நாளாக பட்ட, இத்தனை 5 வருஷமாக பட்ட கஷ்டம் இந்த ஒரு 15 நாளில் உங்களுக்கு பிராய்ச்சித்தம் கிடைக்க போகுது. பல சட்ட சிக்கல்களையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் துன்பத்தையுமே அடைஞ்சு அனுபவிச்சு வாழ்க்கையே வேணாண்டான்னு விரக்தி ஆகக்கூடிய சூசைட் அட்டம் கூட நிறைய இந்த மகர ராசிக்காரங்க தான் இருந்திருப்பீங்க. இதில் பெண்கள் தாங்க பாவம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு தாம் பிள்ளைங்களுக்குன்னே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு, தாம் பிள்ளைங்க கஞ்சி நல்லபடியாக சாப்பாடு கொடுக்கணுமே கேட்டு அங்கே இங்கன்னு கடனை வாங்கி கடனை கொடுக்க முடியாமல் பல பிரச்சனைகளை ஆள்பட்டு பல அவமான அவப்பேர்களை ஆள்படக்கூடிய தருணம் இந்த மகர ராசி பெண்களுக்கு தாங்க அதிகம். இருந்திருந்தாலும் பெருமூச்சு. இந்த ஒரு மாசத்தை மட்டும் நீங்க ஓட்டிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வருடங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா சனி பகவான் சகாய சனியில வராரு. ஆன்மீக ஈடுபாட்டுல ருத்ராட்சம் அணிஞ்சிருந்து எம்பெருமானவே பாவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த குறையும் வராது. இனிமையான ஒரு செய்தி, தன்னுடைய குழந்தைங்களுக்கு, மகர ராசியோடைய குழந்தைகளுக்கு அற்புதமான வரன் வர்றதுக்கான ஒரு நேரம் இனிமே தான். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல உச்ச நிலைமை வந்து அவங்க காசு பணம் சம்பாரிச்சு, அம்மா நீ இவ்வளவு நாளா கஷ்டப்பட்ட, உனக்கு நான் சோறு போடுறேன்னு சொல்லி உங்களை உட்கார வச்சு சோறு போடக்கூடிய தருணம் உண்டு. நிறைய இதில் அட்வொகேட்ஸுங்களை கூட நிறைய பிரிஞ்சு தாங்க இருப்பீங்க. எப்பேற்பட்டவங்களாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, நஷ்டம், கஷ்டம், கடன், ஆசையாக நல்ல நல்ல பெரிய பெரிய கார் வாங்கி அதுக்கு டியூ கட்ட முடியாமல் அதை தூக்கிட்டு போய் நஷ்டம், இல்லை ஃப்ளாட்டு வாங்கிட்டு இப்படியாம்பட்ட விரயத்தை தான் நீங்கள் மகர ராசிக்காரங்க நிறையாவே சந்திச்சிருந்திருப்பீங்க. இருந்திருந்தாலும் இந்த 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு யோகம்தான். போதும். நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு, யார் யாரு நம்மளுக்கு உதவுனா, யார் யாரு உதவலை, யார் யாரு நம்மளுக்கு தோழனா தோள் சாஞ்சு நண்பராய் இருந்தா, தன்னுடைய கஷ்டத்தை யாரு எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இத்தனை நாளா உங்களுக்கு சூனியம் பண்ணியிருந்தா கூட இனி வருங்காலங்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உங்க வாக்கு பளிச்சிடும். நீங்க யாரையாவது தூற்றுறீங்கன்னா அவன் இறங்கி போயிடுவான், சாபம் விட்டீங்கன்னா அவன் இறங்கி போயிடுவான். அந்த மாதிரி தருணமும் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு நேரங்காலங்கள் மகத்தான செய்தியோட வருது. மனைவி மக்களோட, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட அரவணைச்சு அரசனை போல வாழக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு தான் உண்டு. நல்ல நேரம் வந்திருக்கு. இறைவனை பிடிச்சிக்குங்க. டைம் கிடைச்சா பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சனிக்கிழமை சாயந்தரம் வந்து சனி பகவானை அப்படியே தெளிவாக பார்த்து ரசித்து கோயிலை ஒரு 11 சுற்று சுற்றிக்கிட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து அங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்கள் மனக்குறைகள்லாம் போகும். இல்லை அவங்கவுங்க ஊரில் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு சாயந்தரமாக 8 to 9 8 மணிக்கு கோயிலில் இருக்கிற மாதிரி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையே சிறந்திருக்கக்கூடிய தருணம் உண்டு.
நல்ல நேரம், நல்ல நாட்கள் தேடி கூடி வந்துக்கூடிய நேரம். இவ்வளவு நாளாக பட்ட துன்பமெல்லாம் போச்சு. இனிமே தான் புதுமையான வாழ்வு வாழ போறீங்க. உங்களுக்கு இனிமே மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவியில இந்த ஜென்மத்திலே இந்த 5 வருஷ காலத்திலே நீங்க துன்பத்தெல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. ஆன்மீக தோரணையில ஆண்டவனை பொறுமையா பிடிச்சிக்கிட்டு, எம்பெருமானை பாவிச்சுக்கிட்டு, அவருடைய புகழை சொல்லிக்கிட்டு, அவரை போற்றி பண்ணிக்கிட்டு, எம்பெருமானை நினைச்சு அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை அவங்கவுங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா இனி வருங்காலங்கள் உச்சம்தான், மாற்றம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
மகர ராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து ஒரு நிறைய விடிவு காலங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழரை சனியிலிருந்து விடிவு காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக ஏழரை சனி ஏழரை ஆண்டு மட்டும் இருந்தா பரவாயில்ல மேடம், கிட்டத்தட்ட 15 வருஷமா 10 வருஷமா இருக்கு. நாங்களும் எந்த முயற்சிகள் தான் பண்றது, எது எடுத்தாலும் நிறைய ஒரு பிரச்சனைகள் தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு நிவாரணம், உங்களுடைய வலிக்கு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ இழப்புகள், எவ்வளவோ நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக ஒரே இடத்துலயே வேலை பார்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனங்களுக்கு ஆளாகி அந்த இடத்துல ஒரு குறுகி போய் கூனி குறுகி அந்த இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஏண்டா இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னு இருந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு விடிவு காலம், அங்கிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேடம் நல்லா சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, பெரிய குண்டை தூக்கி போட்டீங்க, அந்த வேலையை விட்டுட்டேன்னா நான் என்னுடைய குடும்பத்திற்கு நான் தான் உழைத்து சம்பாதித்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறேன். இப்படி நான் வேலையை விட்டுருவேன்னு சொல்லிட்டீங்களே, நான் என்னால முடியவே இல்லை மேடம், எனக்கு இனிமே வேலை கிடைக்குமா, எனக்கு வயசாச்சு. ஏன்னா மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உழைப்பை விட இந்த வயதை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு உழைக்கக்கூடிய திறமை இருக்கு, நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கு, நல்ல ஒரு நாலேஜ்லாம் நிறைய இருக்கும். ஆனாலும் அந்த வயதை மாத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால இனிமே இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இனிமே யார் வேலை கொடுக்க போறா, எனக்கு வயசாயிடுச்சு, நான் இனிமே எங்க இருந்து தொழில் பண்றது, இப்படி அந்த வயதை காரணம் காட்டிதான் இந்த மகர ராசி என்பர்கள் பயணிப்பார்கள்.
இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை தரவே தராது. நீங்க ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து வெளியில வாங்க, வந்தாதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும். ஏன்னா நீங்க சிம்பிளா இருந்துருவீங்க. மகர ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டே என்ன அப்படின்னா, அவர்கள் எந்த ஒரு எளிமையான வாழ்க்கையும் வாழ்ந்துருவாங்க. ஒரு பெரிய பெரிய வீட்டுல இருந்துட்டு ஒரு 4 பெட்ரூம் ஒரு 3 பெட்ரூம் வீட்டுல இருந்துட்டு நல்ல சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு கடன்னால ஒரு எளிமையான வீட்டுல இருக்கணும் அப்படின்ற போது மகர ராசி என்பர்கள் அதை ஈஸியா அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்களா? மாட்டவே மாட்டாங்க. ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கும் அவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும். மகர ராசி அன்பர்கள் கட்டாந்தரையில தான் படுக்கணும் அப்படின்னு படுத்தா கூட அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் எனக்கு பெட்டு போட்டாதான் தூக்கம் வரும், ஏசி போட்டாதான் தூக்கம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதனால அவர்களுக்காகவாது நீங்க சில விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இந்த மார்ச் மாதத்துல இருந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. இது ஒரு வளர்ச்சியை தருமா மேடம்? நான் திரும்பியும் இல்லாட்டி பின்னோக்கி செல்வேனா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு இழப்புகளை திரும்பியும் சந்திப்பேனா? ஏன்னா வேலையை விடணும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எனக்கு அதுல அந்த ஒரு வளர்ச்சி இருக்குமா, இல்ல இது இருக்குமா, பின்னோக்கி வாழ்க்கையை செல்வேனா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் இந்த பயணங்களே ஆரம்பிக்க போகுது. ஒரு இடத்துல நமக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போறாரு, உங்களுடைய ராசியில இருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு. யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி, நீங்களே உங்களுடைய லைஃப்ல செக் பண்ணாங்கன்னா தெரியும், ஏழரை சனி முடிஞ்ச உடனே ஒரு பார்ட் அப்படியே முடிஞ்சிரும். அங்க நீங்க என்னென்னலாம் செஞ்சீங்களோ, என்னென்ன வாங்குனீங்களோ, கடன்லாம் வாங்குனீங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்படு, அந்த பார்ட் அப்படியே முடிஞ்சிடும். அப்புறம் ஒரு புது அத்தியாயம் உங்களுக்கு தொடங்கும். அதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு தொடங்க போது உங்களுடைய ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி அந்த சந்திரனாக இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாத ஒரு வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருப்பவங்க இந்த மகர ராசி என்பர்கள். ஏதோ என்னைய கல்யாணம் பண்ண சொன்னாங்க, நான் வாழ்ந்தேன், நான் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, அவங்களும் என் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, எங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு, என்னமோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் இருப்பாங்களே ஒழிய ஒரு பிடிப்போட இந்த குடும்ப வாழ்க்கையை நடத்த சொன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதுல ஒரு எந்த விதமான ஒரு நாட்டமும் இருக்காது. ஆனால் இந்த மகர ராசி என்பர்கள் இப்ப வாங்கின அடியின் காரணமாக, ஏழரை சனியின் விளைவின் காரணமாக அந்த குடும்பத்தின் மீது ஒரு பாசங்கள், ஒரு அரவணைப்பு, ஒரு நேசம் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக தான், மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக தலையில நிப்பாங்க. நான் என் குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் செய்வேன், என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முக்கியம். இது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக ஒண்ணுமே செய்யாத நபர்கள் இன்னைக்கு திடீர்னு எப்படி இப்படி மாறுறாங்க அப்படின்னா இதுதான் காரணம். உங்களுக்காக இனிமே மகர ராசி என்பர்கள் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு தருணம். இத முதல்லயே பண்ணியிருந்தா நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டோமே அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் என்கிட்ட கேட்கலாம். அவர்கள் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் அனுபவிச்சுட்டாங்க. ஒரு வலியும் வேதனையும் இருந்தாதான் இன்னொரு பக்கம் அந்த அன்பும் பாசமும் கண்டிப்பா கிடைக்கும். அதனால அந்த குடும்பத்திற்காக ஒரு தன்னை மாற்றிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், சனி இது எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகள் 100% கிடைக்க போகுது. எக்ஸ்போர்ட் தொழிலாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு நான் ஏதாவது ஒரு உணவை அனுப்பலாம்னு நினைக்கிறேன், தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், இங்க இருந்தபடியே சில விஷயங்களை அங்க ஆப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு சாத்தியமான அமைப்புகள் வரப்போகுது. மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய விரையாதிபதி ஆகப்பட்ட அந்த குருவாகப்பட்டவர் இந்த ராசிக்கு, மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக செலவுகள், குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத விரயங்கள், குழந்தைகள் மூலமாக எதிர்பாராத இழப்புகள், இப்படி எல்லாம் அடுக்கடுக்கா நம்ம சொல்லிட்டே போலாம். குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்வீங்க, கடன் வாங்கி செய்வீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படி வேணும் அப்படின்னு குழந்தை பாக்கியம் வேணும்ன்றவங்களுக்கு மருத்துவ செலவின் பேர்ல அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும். அடுத்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சில துணிச்சலோடு செய்யக்கூடிய சில விஷயங்கள், எல்லாரும் இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பயந்து தடுத்தா கூட இந்த மகர ராசி என்பவர்கள் அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, நம்ம செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு துணிச்சலோட சில விஷயங்களை முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி, தொழில்ல வளர்ச்சி, வேலையில வளர்ச்சி, அடுத்து நீங்க இருக்கக்கூடிய இடத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், அங்க இருந்த மாதிரியே மாணவர்களாக போயிருக்கிறீங்க அப்படின்னா, படிக்கிறதுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கிறதுல எல்லாம் ரொம்ப சிரமங்கள் இருக்கும். அதாவது பெரிய பெரிய படிப்பு படிச்சோம், ஒரு பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ற, அதாவது முனைவர் பட்டம் பெறக்கூடிய சில படிப்புகள் படிச்சும் அங்க வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவாரணம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனாலதான் முதல்லயே சொல்லிட்டேன், உங்களுக்கு உண்டான வழிகளுக்கு ஒரு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, நான் தயவுசெய்து நான் கூறுவதை நல்லா கவனிங்க. நீங்கள் பிறந்தது சனியோட வீடாக இருந்தாலும் அதில் எல்லா வீடும் எதிர் வீட்டுக்கு அது உள்ளவங்கெல்லாம் தான் அது உள்ளே இருக்காங்க. சூரியனை பார்த்தா அந்த ராசிக்கு எதிர்பக்கம் இருக்குது, சந்திரனை பார்த்தா அதையும் எதிர்பக்கத்தில் இருக்குது. இந்த செவ்வாய் இருக்கே அது அந்த வீட்டுக்கு பாதகாதிபதியாக இருக்குது. அது சுகமும் கொடுக்கணும், லாபத்தையும் கொடுக்கணும். சுக லாபம் ரெண்டுக்கும் பாதகத்தில் தான் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது சூரிய சந்திர செவ்வாய் உள்ள இந்த வீட்டை ரொம்ப கவனமாக பார்க்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல நல்ல அற்புதமாக வந்த நீங்கள் இன்னைக்கு ஒரு செகண்டில் அட் ஏ டைமில் எல்லாருடைய நிர்பந்தத்தின் மூலமாக, அந்த நெருக்கலின் மூலமாக மனதும் உடலும் தளர்ந்து போகும். ஆஸ்பத்திரியில் போய் படுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை பிறருக்காக ஆஸ்பத்திரி போக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை உங்களுடைய எதிர்பார்க்காத நிலையில் திடீர்னு என்னென்னா ஆஸ்பத்திரி போக வேண்டி வரும். இந்த நிலை எல்லாமே மென்மையான நட்சத்திராதிபதிகளாக இருப்பதாலும் அதில் கடினமான கிரகங்கள் பயணிப்பதனாலும் உங்களுக்கு இது வரும். சில நேரங்களில் சில காரியங்கள் பல நாள் செய்ய முடியாத தடைப்படும். அப்படி பல நாள் செய்ய முடியாத எங்கேயாவது, அதாவது இருக்க இடத்த விட்டு வெளியில் போய் எங்கேயோ அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் அடைவீங்க. அதை கவனமாக இருங்க. மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையும் சற்று அமைதியானவர்களாக இருந்தாலும் கூட மனசானது அமைதி இல்லாதவர்கள் என்று தான் கூற வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை வெளியில் சொல்ல மாட்டீங்க. அதே நேரத்தில் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் அதை அனுசரித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு புதிய பிரச்சனையை உருவாக்கி விட்ருவீங்க. நீங்கள் உருவாக்கலைன்னா எதிரி இருக்கிறவங்க உருவாக்குவாங்க. அதிகமாக அவங்க பேசுகிறாங்க உருவாக்குறாங்கன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் பேச மாட்டீங்க. இது அங்கே உள்ள விஷயமே. பதிலுக்கு பதில் பேசுனா பிரச்சனையாகும். ஆனால் இது ஒரு சாரருக்கு தான் சேரும். ஒரு சாரர் இரவு நேரத்தில் பிறந்தவங்க, திதி கரணத்தை பொறுத்து மாறினவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா உடனுக்கு உடன் வாய் வந்து வார்த்தையை கொட்டிடும், ரொம்ப அள்ளி கொட்டிடும். அதனால் மகர ராசி நேயர்கள் பொறுத்த வரையும் நிறைய பேர் அவங்கள்ட்ட போய் சிக்கவும் கூடாது, நிறைய பேரை வந்து அவங்க சந்திக்கவும் கூடாது. அவர்கள் வந்து தன்னைத்தான் ஒழுங்குபடுத்துவதற்கான காலம்தான் இந்த காலமே தவிர நீங்கள் வெளியில் போய் எதுவும் அலையாதீர்கள். அது உங்களுக்கு பயன் தராது.
உங்களோட அறிவுபூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு நிலையாக இருக்கணும். அது கூட ஞாபக சக்தி குறையும். அதே நேரத்தில் உங்களுடைய எண்ணத்தோடைய பயணத்தில் நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியாக நிறைய கண்டு வச்சுருப்பீங்க. இந்த கடகராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, மகர ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, அறிவில் ரொம்ப பொக்கிஷங்கள், நிறைய திறமைசாலிகள். ஆனால் தனக்கு எல்லா அறிவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷத்தில் போய் இந்த கழனி தண்ணியில் ஒரு மாதிரி விழுந்துட்டியப்பா ஆன்னு 4 பேர் கேட்குற மாதிரி ஆகிடும். காரணம் என்னென்னா, உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை உங்கள்கிட்ட எப்பொழுதும் மனிதர்கள் யாரும் தீயவர்கள் அல்ல. அவரை சார்ந்து இழுத்த அந்த குணம், அங்கேருந்து இயற்கையை எடுத்து வர விதம், இது இரண்டும் கனெக்ட் ஆகி தான் உங்களை நல்லவராகவோ கெட்டவராகவோ மாற்றுது. ஆகையினால கவனமாக இருங்க, பிறர் மீது குற்றம் செலுத்தாதீங்க. மகர ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் உங்களை கவனமாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்ற காலமாக இருக்கிறது. உங்களுடைய நடை உடை பாவனை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு நார்மலாக வருவீங்க. நார்மலாக இருக்கிற நீங்கள் சற்று மாறுபட்டு காணப்படுவீங்க. ஆனால் ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான பிரச்சனை வரும். வாங்கிட்டு வந்து கூட வழியில் விட்டு கூட வரலாம். எப்படியோ அதை வாங்கினா இது மாதிரி போச்சு இப்படி சொல்கிற அளவுக்கு இந்த மகர ராசி நேயர்களுக்கு இப்பொழுது காலங்கள் செல்லுது. அதை உணருங்கள், உணர்ந்து செய்யுங்கள், செய்ததை சரி பண்ணுங்க. அருகாமையில் ஏதாவது குளத்தில் இந்த அல்லி தாமரை இது மாதிரி பூத்த இடங்களாக இருந்தால் நீங்கள் அங்கே போய் குளிக்கலாம். அங்கே போய் குளிச்சுட்டு அந்த தண்ணி 3 கை எடுத்து கிழக்கு முகமான்னு அதை குடிக்கலாம். குளிப்பதும் குடிப்பதுமாக செய்கின்ற இந்த நேரத்தை பயன்படுத்தினா உங்களுக்கு சில தோஷ பரிகாரங்கள் அங்கேயே அடிபட்டு போயிடும். ஏன்னு கேட்டால், சூரிய பகவான் தான் சிறப்பானவன், அவன் தான் உலகத்துக்குடையவன். ஆனால் அந்த சூரிய பகவானுக்கு குழந்தை சாஸ்திர ரீதியாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, அது ஒளியாக இருக்குது, இருளாக இருக்குது. அந்த ஒளியும் இருளும் வர்றதுனால சூரியன் விலகி போவார், சனியானவர் அங்கே ஆக்குற அமைப்பு பண்ணுவார். அப்போ பண்ணும்போது நின்று நிதானமாக பேசுங்க செய்யுங்கன்னு சொல்கிற ஒரு நெறிமுறையை அவங்க கொடுத்ததுனால நீங்கள் உங்களோட பயணத்தை பார்க்கும்போது மிகவும் கவனமாக எடுத்து சென்று உங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். இந்த மார்ச் மாதத்தில் உடல் நோய் பட்டவர்களுக்காக தான் போய் பயணிப்பது, மற்றவங்களை நினச்சி உங்களை நீங்கள் வேதனைப்படுத்துவது, இவற்றை பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.